உருளைக்கிழங்கு கறி, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அந்த மாதிரி எது வாயு இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சோண்டு பொடியை போட்டு. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அருமையான ஒரு பூண்டு மிளகா பொடி பார்க்கலாம். பூண்டும் கொப்பரையும் போட்டு ஒரு மிளகா பொடி பண்ண போகிறேன். அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா பூண்டு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கொலஸ்ட்ராலை குறைக்கும், ரொம்பவே நல்லது அப்படிம்பாங்க. ஸோ பூண்டு அடிக்கடி சேர்த்துக்காதவங்க கூட இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ நீங்கள் வந்து இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூண்டும் கொப்பரையும் போட்டு ஒரு பொடி பண்ணுறேன் இல்லையா, அந்த பொடியவே கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வந்து பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி எப்படின்னா, அந்த அந்த மிளகா பொடி வந்து நீங்கள் அப்படியே ஒரு பாட்டிலில் வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு, வறுத்த வேர்க்கடலை அதை போட்டு நீங்கள் கொஞ்சம் பொடி பண்ணீங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு பொடி தோசை, பூண்டு வேர்க்கடலை பொடி தோசை அதை பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை போடாமல் கொஞ்சம் பொட்டுக்கடலை அதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த பொட்டுக்கடலை போட்டு ஒரு சுற்று, அது எப்போதுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது தான். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நம்ம போட்டு சாப்பிட்லாம் அதை. இப்போ இந்த பூண்டு கொப்பரை மிளகா பொடிக்கு நான் வந்து சின்ன பூண்டு எடுத்துட்டு இருக்கேன். அதாவது முழுசாக இருக்கிறத வந்து இந்த மாதிரி பிரித்து வைக்கிறது, வேறு உடச்சி வைக்கிறது அப்படிம்பாங்க. நான் வந்து இந்த நாட்டு பூண்டு, அதனால வந்து கலர் ரொம்ப ப்ரௌனாக இருக்குது பாருங்க. இது வந்து நான் நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன், குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். இந்த பூண்டு பாருங்க, இந்த சைனா பூண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் இந்த மாதிரி நீங்கள் எப்பவுமே பூண்டெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வலைப்பையில போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா காத்தோட்டமாக இருக்கும். நம்ம அந்த காய்கறி கூடையிலே போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்க, கொப்பரையை வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டு நம்ம வந்து பொடியாக துருவி எடுத்துக்கலாம். இந்த காய்கறி துருவல் இருக்கும் இல்லையா, அந்த துருவல், கேரட் துருவல் அதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து துருவியாச்சு, இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக துருவியாச்சு. இப்போ இதை வந்து பூண்டு உரிச்சிட்டேன். இந்த பூண்டு உரிக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னா அந்த நாட்டு பூண்டு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கா, இந்த தோல் எல்லாம் அப்படியே ஒட்டிக்கிறது கொஞ்சம். இப்போ பாருங்க, தொட்டாலே ஆயிலியாக இருக்கு பாருங்க. நல்லா இந்த பூண்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஆக்சுவலாக நாட்டு பூண்டு உரிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இப்போ இது வந்து இந்த தேங்காய் துருவல் எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு பாதி அல்லது முக்கால் அந்த மாதிரி வந்து எடுத்துட்டா போதும். ஏன்னா பூண்டு வந்து நான் இது நாட்டு பூண்டு ரொம்ப காரமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து நான் உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் பிரியும். நம்ம வந்து லேசாக வ வறுத்துட்டு தான் நம்ம பண்ண போகிறோம், இதையும் வதக்கிட்டு தான் பண்ண போகிறோம். இதுவும் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், இதுலேயும் கொஞ்சம் ஆயிலி ஆகிடும். ஸோ நம்ம கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டோம் அப்படின்னா அந்த இதை வந்து எடுத்துரும், அந்த ஈரத்தன்மையை எடுத்துரும். அதுக்காக தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புளி. என்ன கேட்டால் அந்த புளி எதுக்கு போடணும் அப்படின்னா அந்த பூண்டில் வந்து ஒரு காரத்தன்மை இருக்கும் ஒரு மாதிரி, அதுக்காக கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பெருங்காயம். ஸோ இந்த பெருங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் கல் உப்பு தான் நான் போடுவேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த கல் உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து இதை வறுத்துட்டு நம்ம வந்து பண்ண ஆரம்பிக்கலாம். வறுக்கிறதுக்கு கடாய் போட்டிருக்கேன். சும்மா ஒரு சொட்டு எண்ணெய், கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் தான். பெருங்காயத்தை போட்டுக்கலாம் முதல்ல.
ஏன்னா இந்த பொடிக்கு பெருங்காயம் கம்மியாக போட்டுட்டாலே போகிறோம். கட்டியாக போடுறது எப்படி இருக்கு பாருங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு டிப்பாக சொல்கிறேன். புளி கொஞ்சம் வச்சுருக்கேன் இல்லையா, அதை நம்ம அப்படியே பிரித்து போட்டுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ஈரமாக இருந்தது அப்படின்னா மசியாது. இப்போ இந்த புளியை வறுத்துண்டாச்சு. இது ஆறி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மொர மொரன்னு ஆகிடும். இப்போ இந்த பேடிகை சில்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பதினெட்டு இருபது இருக்குன்னு நினைக்கிறேன், நான் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப வந்து கருப்பாற மாதிரி வறுத்துறாதீங்க, தீஞ்சு போயிடும், அந்த பொடியோட டேஸ்டே மாறிடும். அதனால வந்து நல்லா கொஞ்சம் வறுப்பட்டோன்னு எடுத்துடலாம். அந்த எண்ணெய் எதுவுமே நான் விடலை, அதில் இருக்கிற லேசாக அந்த எண்ணெய் ஈரம் தான், நான் எண்ணெய் எதுவும் விடலை. ஒரு கால் கப்பு தான் இருக்கும் இது. இப்போ பாருங்க, இது நல்லா செவந்தெடுத்து இந்த சிவப்பு போகிறோம். ரொம்ப வந்து ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சுன்னா வாசனை மாறிடும். இப்போ நமக்கு இது போகிறோம், இது நம்ம எடுத்துடலாம். அந்த சூட்லேயே நம்ம சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. இப்போ வந்து சிம்மில் வச்சுருக்கேன் நான் அடுப்பை. பூண்டை வந்து லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிக்குவோம். இது ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை, பட் வந்து கொஞ்சம் அதில் இருக்கிற ஈரம் கொஞ்சம் மாய்ஸ்சர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஈரம் கொஞ்சம் போகட்டும் அப்படிங்கிறதுனால லைட்டாக பண்ணிட்டா போகிறோம். அதனால தான் கடைசியில் போட்டிருக்கேன். இப்போ இந்த துருவி வச்சிருக்கிற கொப்பரை அதையும் போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுத்து. இந்த சூடு நமக்கு போகிற நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மிளகா பொடிக்கு தேவையான உப்பு வந்து நான் அதிலே போட்டேன்னா அந்த ஈரத்தை இழுத்துக்கும், நம்ம வந்து அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த மிளகா பெருங்காயம் இருக்குல்லையே, இதுவும் ஆறட்டும். அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இதனால் ஆறி போயிடுத்து. நம்ம முதல்ல இதை அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த பூண்டையும் அந்த இது இருக்கு இல்லையா, தேங்காய் இருக்கு இல்லையா, அந்த பூண்டையும் தேங்காயும் அப்புறமா போட்டுக்கலாம். முதல்ல இதை ஒரு சுற்றி இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைச்சிடலாம். இப்போ இதுவும் ஆறி போயிடுத்து. இப்போ இதை போட்டு அரைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா ரிவர்ஸ் பட்டன் மட்டும் யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சிரும். ரிவர்ஸ் பட்டன் யூஸ் பண்ணி நம்ம இதை அரைக்கணும். இப்போ பாருங்க, இதே இந்த மாதிரி கோர்ஸ் பொடியாக பண்ணியாச்சு. இந்த பாருங்க நல்லா இருக்கு பாருங்க, கோர்ஸாக பொடி பண்ணியாச்சு. இது நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு தட்டில் போட்டு நம்ம ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் போட்டு வைக்கலாம். இப்போ இந்த தட்டில் கொட்டுறேன் பாருங்க, வந்துடுது பாருங்க, அவ்வளோதான். இப்போ இதை வந்து இந்த மாதிரி கையால் அப்படி லேசாக அப்படி வந்து பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே காற்றோட விட்டிங்களா, ஒரு அரை நாள் ஒரு ஹாஃப் டே அப்படியே காற்றோட விட்டிங்கன்னா நல்லாவே கொஞ்சம் ட்ரை ஆகிடும். இப்போ இந்த பூண்டு பொடி பொடி நமக்கு வந்து தயாராகிடுத்து. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்பப்போ வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த பொடியிலேருந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா இந்த மாதிரி கொஞ்சோண்டு வேர்க்கடலை, இந்த வேர்க்கடலையும் இந்த பூண்டு பொடியில கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு அது ஒரு வேரியேஷன் மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பூண்டு பொடியை இந்த மாதிரி இட்லிக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். இந்த பொடி வந்து எதுவுமே கலக்காத ஒரு மிளகா பொடி, அதாவது வேர்க்கடலை கலக்காத ஒரு பூண்டு மிளகா பொடி. இதை பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க வித்தியாசம், இதுக்கு இதுக்கும் கலர் வித்தியாசம் தெரியுது பாருங்க. இது வந்து எதுவுமே கலக்காத பூண்டு பொடி. இதில் வந்து கொஞ்சம் அந்த வேரியேஷனுக்காக நான் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை கலந்த பொடி. இப்போ இந்த பொடியை போட்டு நம்ம தோசைக்கு மேலே வாத்துட்டு அப்படியே நம்ம வந்து இதை வேர்க்கடலை பூண்டு மிளகா பொடி தோசையை சாப்பிட்லாம். இந்த தோசையில இந்த மாதிரி மிக்ஸான ஒரு பூ பூண்டும் வேர்க்கடலையும் போட்ட பொடி, இதை போட்டுட்டு நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா பொடி தோசை ரெடி. பொடி தோசை ரெடி. ஆஹா, இந்த பொடி அங்கங்கே இருக்கு இல்லையா, ஸோ இதால் லேசாக அப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிடும். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், ஏன்னா இது பொடி கொஞ்சம் உரப்பாக இருக்கும் இல்லையா, ஸோ நம்ம கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த பூண்டு பொடியில் ஒரு வேரியேஷன் பண்ண வேர்க்கடலை பூண்டு வேர்க்கடலை பொடியோட தோசை சூப்பராக இருக்குது, பார்க்கவே அருமையாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ இது மாதிரி சேனக்கிழங்கு கறி, உருளைக்கிழங்கு கறி, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அந்த மாதிரி எது வாயு இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சோண்டு பொடியை போட்டு நீங்கள் வந்து பண்ணலாம். கடைசியாக இப்போ கடைசியாக என்ன பண்ண போகிறேன்னா, நம்மளோட இந்த பூண்டு மிளகா பொடி இருக்கு இல்லையா, பூண்டு கொப்பரை பொடி, அதுலேருந்து கொஞ்சமாக அப்படி தெளிச்சுட்டு அதை நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து இந்த உருளைக்கிழங்குக்கு வாயுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடும். அதனால கொஞ்சமாக போட்டு இதை பண்ணால் போகிறோம். ஆஸ் யூஷுவல் சொல்கிறது தான், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி இப்போ தான் முதல் முதல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நான் போடுவேன், அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சிலருக்கு கொஞ்சம் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, உருளைக்கிழங்குலாம் வந்து ஒத்துக்கல, வாயு ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரெகுலராக நீங்கள் சமைக்கிற அந்த கறி நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி பண்ணிவிட்டு கடைசியாக வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து அதை உதுத்து விட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்த இந்த பூண்டு கொப்பரை மிளகா பொடி வித் வேரியேஷன்ஸ் அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.